Zeal Healing நேயர்களுக்கு வணக்கம். நான் baghya Ashok, Reiki grand master and tarot card reader. இந்த வாரத்துக்கு உண்டான angels message என்னன்னு பார்க்கலாம். இந்த மெசேஜ் பார்க்கறதுக்கு முன்னாடி கமெண்ட் செக்ஷன்ல ஏஞ்சல் நம்பர் 123 டைப் பண்ணுங்க. நீங்க வந்து 123 அடிக்கடி எங்கேயாவது உங்களோட கண்ணில் பட்டுட்டே இருக்கு அப்படின்னா இதோட ஏஞ்சல் நம்பரோட மீனிங் என்னன்னு பார்த்தீங்கன்னா, உங்களோட லைஃப்ல சில புது விஷயங்கள் வந்து ஆட் ஆக போகுது. உங்களோட வீட்டில் ஒரு புது மெம்பர் வந்து வரப்போறாங்க, ஒரு புது பொருள் வந்து அந்த இடத்துல வரப்போகுது. இப்போ வந்து மேரேஜ்க்காக பார்த்துட்டு இருந்தாங்கன்னா சீக்கிரமா பார்ட்னர் கிடைப்பாங்க. ப்ரெக்னென்சிக்காக வெயிட் பண்றாங்க அப்படின்னா சீக்கிரம் ப்ரெக்னென்சி உருவாகும். ஸோ இதெல்லாமே வந்து 1 2 3 ஏஞ்சல் நம்பரோட மீனிங். இப்போ அந்த நம்பர் பார்க்குறீங்க, ஆனால் ஸ்ட்ரகிள் பண்ணிட்டு இருக்கீங்க அப்படின்னா இந்த ஸ்ட்ரகிள் வந்து சீக்கிரமா ரொம்ப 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 ஃபாஸ்டா, அதாவது 1 2 3ன்றது வந்து நம்ம ஈஸியா சொல்லுவோம்ல, தூக்கத்துல எழுப்பி கொட்டா கூட 1 2 3 சொல்லுவோம்ல, அந்த மாதிரி இதை கிராஸ் பண்ற மாதிரி உங்களோட ஸ்ட்ரகிள்ஸ் வந்து ரொம்ப ஈஸியா கிராஸ் பண்ணி நீங்க என்ன எதிர்பார்த்துட்டு இருந்தீங்களோ அதை வந்து அடையறதுக்கு ஏஞ்சல்ஸோட பிளெஸிங்ஸ் இந்த இடத்துல இருக்கு. ஸோ ஃபாஸ்டா அதை ரீச் பண்ணிடுவீங்க அப்படின்றது தான் 1 2 3 ஏஞ்சல் நம்பரோட மீனிங். ஸோ அதை மைண்டில் வச்சுட்டு நீங்கள் வந்து ஏஞ்சல் நம்பரை வந்து கமெண்ட் செக்ஷனில் டைப் பண்ணுங்க. இது கூட ஒரு ரெமெடி கூட இருக்குது, அதுவும் நான் சொல்கிறேன். இப்போ வந்து நம்பர் பார்க்குறீங்க, இல்லை வந்து ஒரு விஷயம் நடக்கணும் ஃபாஸ்ட்டாக அப்படின்னு நினைக்கிறீங்கன்னா டெய்லியும் காலையில் கண்ணாடி முன்னாடி நீங்கள் நின்று 1 2 3 அப்படின்னு சொல்லி இந்த 1 2 3 எவ்வளோ ஈஸியோ என்னோட லைஃப்லையும் நான் எதிர்பார்க்குற மாற்றங்கள் அவ்வளோ ஈஸியாக நடக்கணும் அப்படின்னு நினச்சி நீங்கள் உங்கள் எந்த தெய்வத்தை நீங்கள் நினச்சிங்கன்னாலும் ஓகே, அவங்கள நினச்சிட்டு டெய்லியும் காலையில் எந்திரிச்சோடனே இதை பண்ணுங்க. இதை 21 டேஸ்க்கு பண்ணுங்க. உங்களுக்கு ரொம்ப ஸ்ட்ரகிள்ஸ் இருந்ததை வந்து மாறி ஃபாஸ்ட்டாக உங்களோட வேலைகள் நடக்க ஆரம்பிக்கும். ஸோ இதுதான் ஏஞ்சல் நம்பர். மறக்காம கமெண்ட் செக்ஷன்ல டைப் பண்ணுங்க. அதுக்கப்புறம் நம்மளோட ரெய்கி லெவல் 1 கிளாஸ் வந்து ஜூலை 23ஆம் தேதி ஸ்டார்ட் ஆகுது. நீங்க இப்ப யாரெல்லாம் கத்துட்டீங்க அப்படின்னா கண்டிப்பா உங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கு, உங்களை சுத்தி யாருக்கு வந்து இந்த எனர்ஜி தேவை, அவங்களோட லைஃப்ல மாற்றங்கள் தேவை அப்படின்னு நினைக்கிறீங்களோ கண்டிப்பா அவங்களுக்காக சஜஸ்ட் பண்ணுங்க. அவங்களோட லைஃப்ல நீங்க தான் ஏஞ்சலா இருப்பீங்க லைஃப் லாங்குக்கு. ஸோ இந்த யாரெல்லாம் கத்துக்கணும்னு நினைக்கிறீங்களோ கண்டிப்பாக கான்டாக்ட் பண்ணுங்க. உங்களுக்கு ஃபாலோ அப் செஷனோட சேர்த்து தான் வந்து நான் எப்போவுமே ஒன்ஸ் நீங்கள் வந்து என்கிட்ட வந்துட்டீங்க ரேக்கிக்கு அப்படின்னா உங்களுக்கு லைஃப் லாங் என்னால் முடிஞ்ச சப்போர்ட்டை ரேக்கிக்குள்ளே கொடுத்துட்டே தான் இருப்பேன். ஸோ எப்படியும் நான் அந்த குரூப்பை விட்டு நீங்கள் எங்கேயும் போக போகிறதில்ல. உங்களுக்கு வந்து அந்த எனர்ஜி வந்து லைஃப்பில் பெரிய ஷிஃப்ட்டை வந்து ஏற்படுத்தி கொடுக்கும். ஸோ யாரெல்லாம் ரேக்கி கற்றுக்கணும்னு நினைக்கிறீங்களோ ஸ்க்ரீனில் இருக்க நம்பரை கான்டாக்ட் பண்ணிக்கோங்க. ஜூலை 23ஆம் தேதி புதன்கிழமை கிளாஸ் வந்து ஸ்டார்ட் ஆகுது.
ஓகே, இப்போ நம்பர் 1, நம்பர் 2, நம்பர் 3 இந்த 3 நம்பர்ல ஏதாவது ஒரு நம்பரை ஸ்ட்ராங்காக நினச்சிக்கோங்க. அந்த நம்பருக்கு வரக்கூடிய மெசேஜ் தான் உங்களுக்கு இந்த வாரத்துக்கு உண்டான ஏஞ்சல்ஸ் மெசேஜாக இருக்கும். இப்போ நம்பர் 1 நினச்சவங்களுக்கு என்ன மெசேஜ்னு பார்ப்போம். ஓகே, நம்பர் 1 நினச்சவங்களுக்கு என்ன மெசேஜ்னு பார்க்கலாம். நம்பர் 1 நினச்சவங்க உங்களுக்கு பிடிச்சவங்க உங்களுக்கு என்ன தேவையோ அதை வந்து உங்களுக்காக பண்ணுவாங்க. நீங்க அவங்களுக்கு தேவையான விஷயத்த கரெக்டாக பண்ணுவீங்க. அதாவது உங்களுக்கு ஒரு பண ரீதியான ஒரு ஹெல்ப் வேணும் அப்படின்னா அவங்க ஆன் டைம்க்கு உங்களுக்கு பண்ணுவாங்க. நீங்களும் அதே மாதிரி அவங்களுக்கு பயங்கர சப்போர்ட்டிவா இருப்பீங்க. அதாவது கிஃப்ட் எக்ஸ்சேஞ்ச் பண்ற மாதிரின்னு கூட வச்சுக்கோங்களேன். அவங்க ஒரு ஃபங்க்ஷனுக்கு போறீங்க, சந்தோஷமா போய் அவங்களுக்கு கிஃப்ட் கொடுக்குறீங்க, அவங்க உங்களுக்கு ரிட்டர்ன் கிஃப்ட் கொடுக்குறாங்க, அதையும் சந்தோஷமா வாங்கிட்டு வரீங்க. அந்த மாதிரி ஒரு கிஃப்ட் எக்ஸ்சேஞ்ச் மாதிரி ரொம்ப ஹாப்பியா ரெண்டு பேர் கூடயும் நல்ல ஒரு பாண்டிங்கோட நல்ல ஃப்ரெண்ட்ஷிப் வந்து இருக்கும். இது ஃப்ரெண்ட்ஷிப்பாகவும் எடுத்துக்கலாம். உங்க கூட அதிகமா எப்பவுமே க்ளோஸா இருக்காங்க அப்படின்னா அவங்க கூட அந்த பாண்டிங் வந்து இந்த டைம்ல வந்து ரொம்ப பெட்டரா வந்து இருக்கிறதுக்கு ஆரம்பிக்கும். உங்களோட வீட்டில் வந்து ஒரு புது பர்சனோட வரவு 100% இருக்கு. ஒரு புது ரிலேஷன்ஷிப் வந்து உருவாகலாம், ஒரு புது ஃப்ரெண்ட்ஷிப் வந்து உருவாகலாம். அவங்க வந்து ரொம்ப வெளியூர் வெளிநாடு ரொம்ப லாங் டிஸ்டன்ஸ்ல இருக்கலாம். அந்த லாங் டிஸ்டன்ஸ்ல இருந்தாலுமே அதுல வந்து எந்த ஒரு மாற்றமும் இல்லாம அந்த லவ் அண்ட் பாண்டிங்கை வந்து ரொம்ப ஸ்ட்ராங்கா வந்து உருவாக்குவீங்க. உங்களுக்கு வெளிநாடு பயணம்க்கு வந்து பிளான் பண்ணிட்டு இருக்கீங்க அப்படின்னா அதுக்குண்டான ஏற்பாடுகள்லாம் இந்த வாரம் நடக்கிறதுக்கு உண்டான சான்சஸ் ரொம்ப நல்லா இருக்கு. வீட்டில் வந்து விசேஷமா கொண்டாடுறதுக்கு, ஒரு சின்ன சின்ன பார்ட்டிஸ் வைக்கிறதுக்கு, ஒரு கெட் டுகெதர் பண்றது, இதுக்கான வாய்ப்புகள் எல்லாம் உருவாகும். அந்த பார்ட்டியில நீங்க ரொம்ப நாளா வந்து பேசாத சிலர் வந்து அந்த இடத்துல வந்து வாலண்டியராகவே வருவாங்க.
அவங்கள வந்து நீங்க மீட் பண்றப்ப திருப்பி அந்த ஒரு பேச்சுவார்த்தைகள்லாம் வந்து சாதாரணமா இருக்கும். அதாவது அந்த ரொம்ப பெரிய ஃப்ரெண்ட்ஷிப் அந்த இடத்துல ஏற்படுத்தல அப்படின்னாலும் பழைய பிரச்சனைகள்லாம் மறந்து பாஸ்ட் எல்லாம் மறந்து ஒரு ஏத்துக்கக்கூடிய தன்மை இந்த வாரம் ரொம்ப நல்லா இருக்கு. நீங்க வந்து இந்த வாரத்துல எல்லாம் வந்து நிறைய நேரத்துல உண்மையை பேசிடணும். பொய் பேசி ஒரு விஷயத்த வந்து நம்ம அப்புறமா சால்வ் பண்றதை விட உண்மையை நம்ம பேசிடலாம் அப்படின்ற மாதிரி இருப்பீங்க. அது பேசுறதுக்கு உண்டான அமைப்பு இந்த வாரத்துல இருக்கும். நீங்க அதை பேசி ரொம்ப நாளா மறைச்சு வச்சுட்டு இருந்த விஷயங்களுக்கு ஒரு கிளாரிட்டி எடுக்கணும்னு சொல்லி விஷயத்த வந்து சொல்லுவீங்க. நீங்க ஆனா சொன்னீங்கன்னாலும் அது வந்து உங்களுக்கு ஃபேவரபிளா தான் இருக்க போகுது. இது நம்ம மறைச்சே வச்சுட்டு இருக்கோமே, இது எப்பதான் வந்து இது பண்றது அப்படின்னு உங்களுக்கு நீங்களே வந்து உடல் ரீதியா ரொம்ப அந்த டிப்ரெஷன் வந்து ஏற்படுத்திட்டு இருந்தது எல்லாமே வந்து கிளியர் ஆகும். நீங்க இந்த விஷயத்த வந்து ஒன்ஸ் முடிவெடுத்து வெளியே சொன்னதுக்கு அப்புறம் உங்களோட மைண்ட் வந்து ரொம்ப ரிலீஃப் ஆகும், சாந்தமாகும், உங்களுக்கு நல்ல சொல்யூஷன் கிடைக்க ஆரம்பிச்சிடும். உங்களுக்கு இந்த வாரம் வந்து தூக்கம்லாம் ரொம்ப நிம்மதியா இருக்கும், ரிலாக்ஸ்டா இருக்கிறதுக்கான சான்சஸ் ரொம்பவே நல்லா இருக்கு. இதுதான் நம்பர் 1 நினைச்சவங்களுக்கு உண்டான மெசேஜ். ஓகே, நம்பர் 2 நினைச்சவங்களுக்கு என்ன மெசேஜ்னு பார்ப்போம். நம்பர் 2 நினைச்சவங்களுக்கு என்ன மெசேஜ்னு பார்ப்போம். நம்பர் 2 நினைச்சவங்களுக்கு நீங்க ஒரு வேலையை வந்து ரொம்ப நல்லா பண்ணிட்டு இருந்திருப்பீங்க. ஆனா சில தடங்கள்னால அது அப்படியே எல்லாம் டவுன் ஆன மாதிரி, எதுவும் பண்ணாம போன மாதிரி, திருப்பி எங்க இருந்து ஸ்டார்ட் பண்றதுன்னு தெரியாத மாதிரி ஒரு நல்ல செல்ஃப் கான்ஃபிடன்ஸ் இருந்திருக்கும். அது திருப்பி அப்போ நம்ம இப்படிலாம் பண்ணோமே, ஆனா என்ன இப்ப வந்து டவுனா இருக்கு, நம்ம ஒன்றும் பண்ணாம இருக்கோமே, நம்ம அவ்வளோ வேலை செஞ்சோமே, ஆனா இப்ப செய்யலையே அப்படின்ற மனக்குழப்பங்கள் அந்த மாதிரி சுச்சுவேஷன் நடந்துட்டு இருக்கு. ஆனா அதுல எல்லாம் இருந்து திருப்பி நீங்க ரீஜெனரேட் ஆகி இப்ப வந்து ஃப்ரெஷ்ஷா வரப்போறீங்க. அது எல்லாத்துக்கும் ஒரு ஃபுல் ஸ்டாப் வச்சுட்டு நீங்க முன்னாடி எப்படி இருந்தீங்களோ அதை விட டபுள் the time ஒரு எப்படி ஒரு பயங்கர ஃபோர்ஸ்ஃபுல்லா ஒரு நெருப்பு குழம்பு மாதிரி, அது பக்கத்துல யாருமே நெருங்கவே முடியாது, அந்த அளவுக்கு ஸ்ட்ராங்கான ஒரு எனர்ஜில நீங்க திருப்பி உங்களோட லைஃபை ஸ்டார்ட் பண்ண போறீங்க. அதுக்குண்டான எனர்ஜி இப்ப பயங்கர பயங்கரமா இருக்கு. நீங்க உங்களோட சோம்பேறித்தனம் எல்லாம் அப்படியே அடிச்சுட்டு போகுது. நீங்க ரொம்ப ஃப்ரெஷ்ஷா இருக்க போறீங்க. உங்களுக்கு உண்டான பார்ட்னர் அவங்க வந்து ஒரு தூரத்து ரிலேஷன்ஷிப்பா இருக்கலாம், உங்களோட க்ளோஸ் ஃப்ரெண்டா இருக்கலாம், இப்ப புதுசா வந்து உங்க கூட பேசுறவங்களா இருக்கலாம். உங்களுக்கு வந்து ஒவ்வொரு குட்டி குட்டி விஷயத்தையும் வந்து நீங்க ஷேர் பண்ணிக்கிறதுக்கு ஒரு நல்ல பெஸ்ட் பர்சனா இருப்பாங்க. உங்க கூட வந்து நல்ல ஒரு பாண்டிங் ஏற்படுத்துவாங்க. நீங்க ஏதாவது ஒரு சின்ன வேலை செய்யணும், வாங்க அங்க வந்து இந்த வேலையை வந்து நம்ம போய் பண்ணிட்டு வரலாமா அப்படின்னா அவங்க வந்து எந்த ஒரு எதிர்பார்ப்புமே இல்லாம உங்களுக்காக வந்து அந்த வேலைகள் செஞ்சு கொடுப்பாங்க. அதாவது நீங்களுமே எப்படி இருப்பீங்கன்னா, இப்ப கிருஷ்ண பகவான் சொல்ற மாதிரி நம்ம செய்யற வேலையிலேயே நமக்கு வந்து நல்லது ஏற்படணும், அந்த கர்மா வந்து ரொம்ப கரெக்டா இருக்கணும் அப்படின்ற மாதிரி நீங்களும் வந்து எந்த ஒரு எதிர்பார்ப்புகளும் இல்லாம உங்களோட வேலைகளை செய்வீங்க. அது நல்ல வேலைகளா இருக்கும். அதுவே உங்களோட லைஃப்ல வந்து பெட்டரா ஏற்படுத்திட்டு போறதுக்கான வாய்ப்புகள் ரொம்ப நல்லா இருக்கு. உங்களோட சாப்பாட்டு விஷயத்துல எல்லாம் வந்து இந்த வாரம் ரொம்ப பர்ஃபெக்டா இருப்பீங்க. நீங்க என்ன முடிவு பண்றீங்களோ, இப்ப ஹெல்த் வைஸ் நான் இதுதான் சாப்பிடணும், இது நான் சாப்பிட மாட்டேன் அப்படின்னு நீங்க என்ன முடிவு பண்றீங்களோ அதுல வந்து எதையும் வந்து விட்டு கொடுக்க மாட்டீங்க. அதை மட்டும் கரெக்டா இருப்பீங்க. அதாவது ஃபார் எக்ஸாம்பிள், நீங்க வந்து பயங்கர ஒரு நான்வெஜ் பிரியரா இருக்கீங்க, ஆனா வந்து இந்த அன்னைக்கு நான் நான்வெஜ் சாப்பிட மாட்டேன் அப்படின்னு முடிவு பண்ணீங்கன்னா உங்களை சுத்தி உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் ஒரு சூப்பரான பார்ட்டி சுத்தி எல்லாரும் சாப்பிட்றாங்கன்னா கூட நீங்க ஒருத்தர் தனியா வெஜிடேரியன்ல கிங்கா வந்து நிப்பீங்க. அந்த இடத்துல வந்து சாப்பிட்டு உங்களோட செல்ஃப் கான்பிடன்ஸை அந்த இடத்துல ப்ரூவ் பண்ணுவீங்க. அது வந்து அடுத்தவங்களுக்கு தெரியுதோ தெரியணும்னு அவசியமும் கிடையாது. உங்களுக்கு நீங்க உங்களோட செல்ஃப் கான்பிடன்ஸை செக் பண்ணக்கூடிய டைம் எல்லாம் வந்து இந்த வாரம் வரும். ஸோ அதுவே வந்து உங்களோட லைஃபை கலர்ஃபுல்லா மாற்றக்கூடிய ஒரு ஸ்டெப் அப்படின்றத வந்து நீங்க நினைச்சுக்கலாம். ஓகே, இதுதான் நம்பர் 2 நினைச்சவங்களுக்கு உண்டான மெசேஜ். ஓகே, நம்பர் 3 நினைச்சவங்களுக்கு என்ன மெசேஜ்னு பார்ப்போம். நம்பர் 3 நினைச்சவங்களுக்கு என்ன மெசேஜ்னு பார்க்கலாம்.
நம்பர் 3 நினைச்சவங்களுக்கு உங்க வீடு மாதிரி ஒரு பர்ஃபெக்டான இடம் எங்கேயுமே இல்லை. உங்களோட வீடு தான் உங்களுக்கு ரொம்ப பீஸ்ஃபுல்லான டைமை கொடுக்கும். நீங்க எந்த ஊர்ல எங்க போய் எங்கெல்லாம் ட்ரிப் போயிட்டு வந்தாலும் எப்படா நம்ம வீட்டுக்கு போகலாம் அப்படின்ற எனர்ஜி இருக்கு. உங்களோட வீடு ரொம்ப பாசிட்டிவா இருக்கு. உங்களோட வீடே வந்து ஒரு டிவைன் பிளேஸா இருக்கு. உங்களோட வீட்டுல வந்து நீங்க என்னெல்லாம் உங்களோட வீட்டுல உட்காந்து இன்டென்ஷன்ஸ் வைக்கிறீங்களோ, ஒரு மெடிடேஷன் பண்றீங்க, ஒரு ஹீலிங் செல்ஃப் ஹீலிங் பண்ணிக்கிறீங்க, உங்களோட வீட்டில் வந்து ஒரு டிஸ்கஷன் பண்றீங்க ஒரு நல்ல விஷயத்தை பத்தி அப்படின்னா, உங்களோட வீட்டில் நீங்க பேசுற வார்த்தைகள் ஒன்னொன்னுமே வந்து ஸ்விட்ச் வேர்ட்ஸ் மாதிரி. ஸோ உங்களோட வீட்டில் நல்ல வார்த்தைகளை பேசுங்க. அருமையான இடமா இருக்கு. உங்களுக்கு ரொம்ப ஒரு மனசு அமைதியை உங்களோட வீடு இந்த தடவை கொடுக்க போகுது. என்னடா எப்ப பார்த்தாலும் வீட்டில் பிரச்சனையா இருக்குன்னு நினைச்சிட்டு இருந்தவங்களுக்கு இந்த வாரம் பார்த்தீங்கன்னா உங்களோட வீடு வந்து ரொம்ப பீஸ்ஃபுல்லா அமைதியா ஒரு ஹாப்பியான ஒரு மனநிலைமையை வந்து உங்களுக்கு கொடுக்கும். ஒரு சாந்தமான ஒரு மனநிலைமையை கொடுக்க போறது உங்களோட வீடு தான். அதே மாதிரி வெளியூர்ல இருக்கீங்க அப்படின்னா உங்களோட சொந்த வீட்டுக்கு போறதுக்கு உண்டான சான்சஸ் இந்த வாரம் வந்து அமையும். அதே மாதிரி சில பிரச்சனைகள்லாம் வந்து இருந்துட்டு இருக்கு. அந்த பிரச்சனைகள்லாம் வந்து ஒரு பெரிய பிரச்சனையே உங்களோட லைஃப்ல இல்லை, காத்துல அடிச்சுட்டு போற மாதிரி அந்த பிரச்சனைகள்லாம் காத்தோட அப்படியே அடிச்சுட்டு போறதுதான் போகுது. நீங்க என்ன இன்டென்ஷன் வச்சீங்களோ அதெல்லாம் தெளிவா நீங்க பண்ணிடுவீங்க. எவ்வளோ டிஸ்ட்ராக்ஷன்ஸ் வந்தாலும் இதெல்லாம் வந்து நீங்க ஒரு இப்போ முடிவு பண்ணியிருக்கீங்க. ஃபார் எக்ஸாம்பிள் வந்து நீங்க வந்து ஒரு வீடு வாங்கணும்னு முடிவு பண்ணிட்டீங்க. ஆனா அந்த வீடு வாங்குறதுக்கு உங்களை சுத்தி இருக்கவங்களாம் இல்ல இல்ல இது கரெக்டா இல்லை, இது நீ தப்பா பண்ற, இந்த இன்வெஸ்ட்மெண்ட் சரியில்லை, இது ரொம்ப ஜாஸ்தியா சொல்றாங்க, இன்னும் விலை குறையும், என்னென்னமோ எவ்வளோ ஒரு இது சொன்னாலும் அதெல்லாம் தாண்டி நீங்க என்ன நினைக்கிறீங்களோ அதை மட்டுமே தான் நீங்க பண்ணுவீங்க. ஆனா நீங்க பண்ற விஷயத்துக்கு இப்போ உங்களை சுத்தி இருக்கவங்க பாசிட்டிவா உங்களுக்கு சப்போர்ட் பண்ணலனாலும் நீங்க என்ன நினைச்சு பண்ணிட்டு இருக்கீங்களோ அது லாங் டைம்ல பார்த்தா நீங்க பண்ணதான் கரெக்டுன்னு அவங்களே சில வருஷத்துக்கு அப்புறம் நீ சரியாதான் பண்ண அப்படின்னு சொல்லக்கூடிய அமைப்பு ரொம்ப ஜாஸ்தியா இருக்கு. இப்ப வந்து நம்மளோட சொல்லுவோம்ல தலைவிதி அப்படின்றது, அந்த தலைவிதியே உங்களுக்கு வந்து ரொம்ப அழகா எழுதியிருக்காங்க. உங்களோட தலைவிதியில ஃபுல்லா ஸ்டார்ஸா இருக்கு, நட்சத்திரமா இருக்கு. அப்ப நட்சத்திரம்னா என்ன, நமக்கு பயங்கர லக்கி சைன்ஸை கொடுக்கறது. ஸோ அவ்வளோ ஸ்டார்ஸ், கோல்டன் ஸ்டார்ஸ்குள்ள நீங்க இருக்கீங்க. அப்ப வந்து நீங்க என்ன பிளான் பண்றீங்களோ அதை வந்து சக்சஸ் பண்ணிடுவீங்க. நீங்க வந்து நிறைய பேருக்கு உதவியா இருக்கக்கூடிய ஒரு பர்சனா இருப்பீங்க. உங்களோட செல்ஃப் லவ் உங்களுக்கு ரொம்ப ஜாஸ்தியா இருக்கும். உங்ககிட்ட வந்து பேசணும்னு சிலர் ஆசைப்படுவாங்க, பழகணும்னு ஆசைப்படுவாங்க. யாரெல்லாம் உங்ககிட்ட வந்து கனெக்ட் ஆகிறாங்களோ அவங்க எல்லாத்துக்குமே ஏதாவது ஒரு விதத்துல நீங்க ஹெல்ப்பா தான் இருப்பீங்களே தவிர அவங்களுக்கு வந்து தலைவலியா நீங்க இருக்கவே மாட்டீங்க என்னைக்குமே. ஸோ அதனால இவங்க பரவாயில்ல, இவங்க கிட்ட பேசினா நமக்கு ஏதாவது ஒரு உதவி வேணும்னு அவங்க வந்து இன்டென்ஷனோட கேட்டு வந்தாலும் சரி, அது நீங்க பண்ணுவீங்க. இல்லை எதிர்பாராம உங்களுக்கு கூட ஃப்ரெண்டோ இல்லை நெய்பரோ அப்படி இருந்தாலும் அவங்களுக்கு வந்து நீங்க நல்லதை தான் நினைப்பீங்க. உங்களோட வைப்ரேஷன் இந்த வாரம் வந்து பயங்கர பாசிட்டிவா இருக்கு. ஸோ உங்களுக்கும் நல்லது நடக்கும், அடுத்தவங்களுக்கும் நல்லது நடக்கிறதுக்கு பயங்கர வந்து எஃபர்ட்ஸ் போடுவீங்க. ஸோ இதுதான் நம்பர் 3 நினைச்சவங்களுக்கு உண்டான மெசேஜ். ஓகே, உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி மெம்பர்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்க. 23ஆம் தேதி ஜூலை புதன்கிழமை லெவல் 1 ரெக்கி கிளாஸ் ஸ்டார்ட் ஆகுது. ஸோ யாரெல்லாம் ஜாயின் பண்ணுறீங்களோ வாங்க, அங்கே நாம ஜூமில் டைரெக்டாக மீட் பண்ணலாம். Thank you.